Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம், விருச்சகம் செவ்வாயின் வீடு, மேஷம் செவ்வாயின் வீடு. அது வேகம், இது நிதானம். அது ஆண், இது பெண், இரண்டுமே செவ்வாய்தான். அந்த செவ்வாய்க்கு உண்டான உணர்ச்சி வேகம் இருக்கத்தான் செய்யும் இருவருக்கும். அது வேகமாக வெளிப்படுத்தும், இது உள்ளுக்குள் வைத்திருந்து செயல்படும். ஒரு சிறு வித்தியாசம் உண்டு. விருச்சகம் லக்கணமாகவும் ராசியாகவும் இருந்தால் இந்த விருச்சகத்திற்கு உண்டான செவ்வாயின் குணம் சற்று அதிகமாகவே இருக்கும். அது என்ன குணம்? எந்த ஒரு பிரச்சனையும் நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, கோபமோ சந்தோஷமோ, எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு உள் மனதில் நீடித்து நிற்கும். சந்தோஷம் நின்றால் நல்லது, துக்கம் நின்றால், கோபம் நின்றால் தேவையில்லை தானே. அதாவது எந்த ஒரு உணர்வையும் அது தரம் குறைந்து விடாமல், அளவு குறைந்து விடாமல், அதே அளவில் இருக்கின்ற அளவுக்கு இவர்கள் மனதிலே பூட்டி வைத்துக் கொள்வார்கள். நீரு பூத்த நெருப்பு போல் கனன்று கொண்டிருக்கும் என்று சொல்வார்களே, அதுபோல் இவர்களுக்கு. இவர்கள் திட்டம் போடுவதில் வல்லவர்கள். ஆனால் விசேஷ குணம் ஒன்று உண்டு, பொறுமையாக காத்திருப்பார்கள். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடல் ஒரு குறள் உண்டு. கொக்கு காத்து கொண்டே இருக்கும், சின்ன சின்ன மீன்கள்லாம் போகும். பெரிய மீன் வரும் அளவு காத்திருந்து கரெக்டாக ஒரே கொத்து மீன் வரும். அத்தகைய குணம் கொண்டவர்கள் இவர்கள். பொறுமையாக காத்திருந்து குறிதவறாமல் அடிப்பவர்கள். அதுதான் முக்கியம். காத்திருப்பது விடுவோம், ஆனால் அதனால் பலன் வேண்டுமே, பலன் உண்டு. சரியாக காரியத்தை செய்வார்கள். உணர்ச்சி பிளம்பு இவர்களுக்கு உண்டு.
அநேகருக்கு தெரியாத ஒரு ரகசியம் அது என்ன? உணர்ச்சி, உணர்ச்சி பிளம்பு, உணர்ச்சி வேகம், அன்பு, மனம், இவைகளுக்கெல்லாம் நாம் கடகத்தை தான் சொல்லுகிறோம். ஏனென்றால் சந்திரன் மனசுக்காரகன். ஆனால் அதற்கு குறையாத தன்மை இந்த விருச்சகத்திற்கு உண்டு. உணர்ச்சி பிளம்புதான் இருவரிடமும் உள்ள ஒரு குணம். கனவு காண்பார்கள். அந்த கனவு படுத்து தூங்கும் போது அல்ல, விழித்திருக்கும் போது வரும் கனவு. ஆனால் கடகம் காணும் கனவு தான் பெரிய ஆளாவது போல், சாகச செயல்களை செய்வது போல், புகழ்ச்சியாக சந்தோஷமாக அந்த எண்ணத்தை ஒரு வர்ணனையோடு கற்பனை செய்வதில் அலாதி இன்பம் அவர்களுக்கு. யாருக்கு? கடகத்திற்கு. விருச்சகத்தின் நிலை வேறு, அப்படியே உல்டா. கஷ்டம் வருவது போல், கஷ்டம் வருவது போல், விபத்தில் சிக்குவது போல், ஆஸ்பத்திரியில் படுத்திருப்பது, இதை போன்ற எண்ணங்களை உட்கார்ந்து கொண்டே மணிக்கணக்கில் எண்ணுவார்கள். தேவையில்லாத ஒரு விஷயம். விருச்சக ராசி ஒரு சிலர் இப்படித்தான் இருக்கிறார்கள். அந்த உணர்ச்சி பிளம்பு இவர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் ஒரு நல்ல விஷயமும் இருக்கிறது. பொறுமையாக காத்திருந்து ஒருவேளை அந்த வேலையினால் அந்த விஷயத்தால் நஷ்டம் என்று சொன்னால் அந்த நஷ்டத்தை அனுபவிக்காமல் தப்பிப்பதிலும், இப்படி தாமதம் காட்டுகின்ற காரணத்தாலேயே நல்லது நடக்கும் என்றிருந்தால் அந்த நல்லதை முழுமையாகவும் பெற்றுக்கொள்ள இவர்களால் முடியும். மற்றபடி செயல்திறன் உண்டு. செய்தொழிலில், செய்தொழில் என்று சொன்னால் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட, கட்டட சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் இதுபோல் சம்பந்தப்பட்ட கைத்தொழில் நன்றாக வரும். திறமையானவர்களாக இருப்பார்கள். இவர்களிடம் உள்ள ஒரு சிறப்பான குணம் என்ன? திட்டம் போட்டு அந்த திட்டப்படி ஒழுங்காக செயலாற்றுவதில் வல்லவர்கள் இவர்கள். உணர்ச்சி இருக்கிறது, ஆனால் வேகமாக வராமல், இப்பொழுது மூச்சை உள்ளுக்கு இழுத்து மெதுவாக வெளியே விட்டால் எப்படி இருக்கும்? அதை போன்று சிரமமாக ஒரே மாதிரியாக கஷ்டப்படாமல் ஒரு ஒழுங்கு முறையில் காரியம் ஆற்றுவார்கள். ஒழுங்கு முறையில் காரியம் ஆற்றுவார்கள். அதனால் எடுத்த காரியங்கள் பலவற்றுள் இவர்கள் வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்பும் உண்டு.
அன்பர்களே, விருச்சகம் என்று சொன்னாலே மனதிலே தேக்கி வைத்துக்கொண்டு பொறுமையாக தன் காரியத்தை சூடு குறையாமல் செய்பவர்கள். இதுதான் முக்கியம். ஆரம்ப காலத்தில் வேகமாக இருந்தது நாளாக நாளாக குறையலாம். அந்த குறைவு இவர்களுக்கு இல்லை. அது விருச்சகத்தின் ஒரு தனி சிறப்பு. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, ஒரு விருது, ஒரு உயர்வு, ஒரு பட்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். புத்திசாலித்தனமாக ஒரு செயலை செய்து இந்த பரிசை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ஒட்டுமொத்த உங்கள் திறமையை காட்டி நீண்ட நாளாக உங்களை வருத்தி கொண்டிருந்த ஒரு துன்பத்தை நீங்கள் அகற்றும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, அரைகுறை மனதோடு ஒரு வேலை செய்து, அப்படி வேலை செய்ததால் போதுமான அளவு வெற்றியை பெற முடியாமல் போகும் என்று காட்டுகிறது. கவனம். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். பேச வேண்டிய விதத்தில் பேசி, பேச வேண்டியதை பேசி வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் அகற்றுகின்ற முயற்சியில் வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, யார் பேச்சையும் கேட்காமல் உங்கள் பேச்சில் நீங்கள் நம்பிக்கை வைத்து, நீங்கள் எடுத்த முடிவில் நம்பிக்கை வைத்து செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். கன்னிராசி அன்பர்களே, சற்று யோசனை அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினத்தை பற்றி அல்ல இந்த யோசனை. நாளைய தினம் எப்படி இருக்கும், நாம் எப்படி சமாளிப்பது, என்ன செய்வது என்ற யோசனை மிக மிக அதிகமாக இருக்கும் நாள் இந்த நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் உண்டு. கடும் முயற்சி உண்டு. இந்த கடும் முயற்சியால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். நாம் ஏதேனும் ஒரு வேலை செய்தால் குறைந்தபட்ச வரவு இவ்வளவாக இருந்தால் நல்லது என்று நினைப்போம். அதற்கு மேல் கொஞ்சம் கிடைத்தால் கூட சந்தோஷம் நமக்கு வரும். அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கும் வரும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் விருப்பப்படி உங்கள் லட்சியப்படி இன்று நடந்து நல்லதை பெறும் நாள். மகர ராசி அன்பர்களே, செயல்படுவதில் கூடுதல் கவனம் தேவை. இன்றைய தினம் உங்களது ஒரு செயல், ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை மூன்று நாட்கள் செய்ய வேண்டிய அளவுக்கு கொண்டு போய் விடலாம். சற்று கவனம். கும்பராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. எல்லோரிடமும் ஆலோசனை கேட்டு, அதாவது நண்பர்களிடம் ஆலோசனை கேட்டு அதில் எது நல்லது என்று வடிகட்டி தேர்ந்தெடுத்து செயல்பட்டு பெருத்த லாபத்தை அடைவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, கடும் கஷ்டத்தோடு கொடுக்கப்பட்ட வேலையை இன்று நீங்கள் செய்வதாக காட்டுகிறது. இரண்டு காலிலும் பாரத்தை வைத்து இடுப்பளவு தண்ணீரில் வேகமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு சாத்தியமோ அந்த அளவுக்கு இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு இருக்கும் வேலை பளு. அதையும் செய்தாக வேண்டும், செய்துதான் தீர்வீர்கள் கஷ்டப்பட்டு. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.